டாலிஷ், இந்த தடவை அப்பா கால் பண்ணாருன்னா நானும் உன்ன மாதிரியே ஒரு பேக் கேட்க போறேன்.
ம் சரி சரி.
நீங்கெல்லாம் அங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நாங்கெல்லாம் இங்க நல்லா இருக்கோங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். பசங்களாம் ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறானுங்களா?
ஆ அதெல்லாம் ஸ்கூலுக்கு கரெக்டா போயிடுறாங்கங்க.
பசங்களை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ.
ம், என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? அவங்கள பாத்துக்கிறத தவிர வேற என்ன வேலை எனக்கு?
பசங்க இன்னும் வரலையா ஸ்கூல்ல இருந்து?
இதோ இப்ப வர நேரம் தான் வந்துருவாங்க.
அம்மா.
ஆ தோங்க நம்ம பசங்களே வந்துட்டாங்க.
யாருமா?
அப்பா தான்ப்பா ஸ்கைப்ல வந்திருக்காங்க, வாங்க பேசலாம்.
தோ வரோம். ஹாய் அப்பா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்பா.
ஷாம், என்ன நீ பேசவே மாட்டேங்கிற?
அப்பா நான் நல்லா இருக்கேன்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா?
ஆ நல்லா பாத்துக்கிறாங்கப்பா. அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் தான் என் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன்.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் டாலிஷ், நீ எப்படி படிக்கிற?
ஆ நான் நல்லா தான்ப்பா படிக்கிறேன். நான் இந்த வாட்டி செகண்ட் ரேங்க்பா.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். அடுத்த முறை நீயும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், சரியா?
ஆம்பா.
சரி, நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருப்பீங்க, ஏதாவது சாப்பிடுங்க. அப்பா அப்புறமா கால் பண்றேன் உங்களுக்கு.
ஆ சரிப்பா, பாய்.
ஆ சரிப்பா, பாய். அம்மா பசிக்குது, சாப்பிட என்ன வச்சிருக்கீங்க?
வந்த உடனே சாப்பாடு சாப்பாடு ஆரம்பிச்சிட்டியா? கண்ணா உனக்கு பசிக்குதா? அம்மா எதை எடுத்துட்டு வரட்டுமா?
அம்மா எனக்கு ஆப்பிள் வெட்டி தாங்கம்மா.
இருக்கண்ணா, இந்த உடனே எடுத்துட்டு வரேன். ஏய் தள்ளுறா, போறேன், வழியிலேயே உட்காந்துட்டு இருப்பான். டேய் எங்கடா தம்பி?
அம்மா உள்ள ட்ரெஸ் மாத்த போயிருக்காம்மா.
டாலிஷ் வெளியே வாப்பா, அம்மா உனக்கு ஆப்பிள் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடலாம்.
ஆ இந்தா வரேம்மா.
அம்மா எனக்கும் பசிக்குது, எனக்கும் சாப்பிட இந்த ஆப்பிள் தரீங்களா?
ஆ உனக்கு வந்தானே எடுத்துட்டு வந்திருக்கேன், இங்க வைக்கிறேன், வந்து சாப்பிடு. அங்க என் பையன் உட்காந்து சாப்பிடுவான். ஏந்திரி.
ஆ குடுங்கம்மா.
ஏ நீ இங்கெல்லாம் உட்காராதப்பா, நீ வந்து சோஃபால உட்காரு, சாப்பிடுப்பா,
ஐயோ இருங்கம்மா, போங்கம்மா.
சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா?
ம்.
ஏய் உனக்கு தானே கொடுத்துருக்கேன், அப்புறம் என்ன குழந்தை தட்டையே பாத்துட்டு இருக்க? ஒழுங்கா உன் தட்டை பார்த்து சாப்பிடு.
ஆ சரிம்மா.
ஏய் இங்க பாரு, சும்மா என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுற வேலை வச்சுக்காத. நீ ஒன்னும் நான் பெத்த புள்ள கிடையாது, நான் பெத்ததையும் ஒண்டிதான். உங்க ஆத்தா உன்னை பெத்து போட்டுட்டு போயிட்டா, உங்க அப்ப உன்னை என் தலையில கட்டிட்டான். உனக்கெல்லாம் பாடம் எடுக்கணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்குது. என் முன்னாடியே உட்காராத, ஏந்திரிச்சு போய் இங்க இருந்து.
நீ சாப்பிடுற கண்ணா. அம்மா இன்னொரு ஆப்பிள் கட் பண்ணி எடுத்துட்டு வரட்டுமா?
வேணாமா. அம்மா, அண்ணன் என்கிட்ட சொன்னா அவன் அப்பா கிட்ட பேக் கேட்க போறானா. அப்படி அப்பா அவனுக்கு பேக் வாங்கி தந்தாங்கன்னா எனக்கு சைக்கிள் வாங்கி தரணும். அப்பா கிட்ட சொல்லிடுங்கம்மா.
ஓஹோ, அவருக்கு பேக் கேக்குதா? அவனுக்கு பேக் எல்லாம் ஒன்னும் கிடைக்காது. நீ இந்த தடவை நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கு. அப்பா கிட்ட சொல்லி உனக்கு சைக்கிள் வாங்கி தர சொல்றேன். இந்தா ஆப்பிள சாப்பிடு.
இது எங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் எனக்கு நடக்க விட்டுருப்பாங்களா? கடவுளே, எதுக்கு எங்க அம்மா இவ்வளவு சீக்கிரம் நீ எடுத்துக்கிட்ட? Plant bodies well defined into roots, stem, leaves. The production flowers of kinds organ. Ovary is present inside the flower and develop oval develop into seed. The plant process well vascular system.
ஏய் ஷாம், சாப்பிட வேண்டியது படிக்க வேண்டியது, இது தவிர வேற எந்த வேலையும் இல்லையா உனக்கு வீட்டுல? போ, மாடியில துணி காய போட்டிருக்கேன், போய் எடுத்துட்டு வா.
ம் சரிம்மா.
எப்ப பாரு படிக்கிறதே ஒரு வேலையை வச்சு சுத்துது பாரு.
அம்மா, இந்த வாட்டி அண்ணன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா அப்பா என்ன திட்டுவாராமா?
நீ நல்லா படிப்பா, அவனை எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க விடாத பண்ணணும்னு அம்மாக்கு தெரியும்.
சீபா, சீபா,
அட, இப்ப யார் வந்திருக்கிறது? நீ படிப்பா, அம்மா போய் யாருன்னு பாத்துட்டு வந்துடுறேன். அட உள்ள வாங்கக்கா. சொல்லுங்கக்கா, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல சீபா, என் பையனும் உன் பெரிய பையனும் ஒரே கிளாஸ் தானே. உன் பையன் கிளாஸ்லயே ஃபர்ஸ்டாமே.
ஆ, இப்ப அதுக்கு என்ன?
என் பையன் சொன்னா மூணு நாளா உன் பையன் ஸ்கூலுக்கே வரலையா, அதான் என்ன ஏதுன்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, அவன் மூணு நாள் ஸ்கூலுக்கு வராது பெரிய கதைன்னு அதை கேட்க வந்துட்டீங்க.
இல்லம்மா, அவன் நல்லா படிக்கிறவனாச்சே, ஏன் ஸ்கூலுக்கு அனுப்பலன்னு கேட்கலான்னு வந்தேன்.
அம்மா, மாடியில இருந்து எல்லா துணியும் எடுத்துட்டு வந்துட்டேன். உள்ள போய் மடிச்சு வச்சிடவா?
இது என்ன கேள்வி? இது மடிச்சு வைக்க வேற யாருன்னா வருவாங்களா? நீ தான் மடிச்சு வைக்கணும். உள்ள போய் மடிச்சு வைப்போ.
என்னம்மா படிக்கிற பையனை இப்படி போய் வேலை வாங்குற?
இங்க பாருங்கக்கா, எங்க வீட்டு பையனை என்ன செய்ய வைக்கணும்னு எனக்கு தெரியும். உங்க வேலையை மாத்திரம் பாருங்க. அவனை ஸ்கூலுக்கு அனுப்பவே இல்ல வீட்டு வேலை செய்ய வைப்பேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லம்மா, அவன் நல்லா படிக்கிற பையனாச்சேன்னு சொல்ல வந்தேன்.
யாரை என்ன பண்ண வைக்கணும்னு எனக்கு தெரியும். உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
இவ பெத்த புள்ளையா இருந்தா இப்படி பேசுவாளா? என்ன மாதிரி நல்லா படிக்கிற புள்ளைய போட்டு வேலை வாங்குற பாரு.
அம்மா, இப்பதான் அம்மா படிக்க ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள ஏம்மா புக்கை புடுங்குனீங்க?
நீ படிக்க உட்காந்துட்டா வீட்டுல இருக்கிற வேலை யார் பாப்பா?
அம்மா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானம்மா நான் படிக்க வந்தேன்.
ஆமா, நல்லா முடிச்ச. வீடே பெருக்கல பாரு, போய் வீடு பெருக்கு போ.
அம்மா, கொஞ்ச நேரம் படிச்சுட்டு வந்துடுறேனேம்மா.
ஏய், சொன்னா கேட்க மாட்டேன், ஏந்திரா, ஏந்திரிச்சு போய் வீட்டை பெருக்கு போ. கண்ணா, நீ நல்லா படிப்பா. இந்த தடவை நீ தான் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்.
ஓகேம்மா.
ம், நல்லா வேலை செய். இந்த தடவை பாக்குறேன் நீ எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறேன்னு. என் பையன் தான் இந்த தடவை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க போறான்.
அட, தம்பி அம்மாவும் நல்லா தூங்குறாங்க. சரி, நம்ம இங்க படிக்க வேணாம், நம்ம வெளியே போய் லைட் போட்டு படிக்கலாம். The greatest common division, addition and the subtraction is two quotations. The high common which example is roasted in this formula?
அட, யார் அது இந்த நைட்ல எப்படி சத்தம் போடுறது?
The process of following high complex and power those the factors will be accepted. The expression fix in the prefix. It is the on this section we use the synthetic division method that breaks the factors polynomial into clear factor.
அட, எவ்வளவு பண்ணாலும் இந்த பையன் படிச்சுட்டே இருக்கானே. இரு, இதுக்கு ஒரு வேலை செய்யறேன். எவ்வளவு பண்ணாலும் படிச்சுக்கிட்டா இருக்க. இரு, இதுக்கு ஒரு வழி பண்றேன். இன்னையோட உன் கதை முடிஞ்சுதுடா. ஓ, அதுக்குள்ள படுத்துட்டியா? ஏய், ஏந்திரிச்சு இந்த ஜூஸை குடிச்சிட்டு படி.
ஆ சரிம்மா.
ஏந்திரி ஏந்திரி.
அட, எங்க அம்மாவை காணோம்? அட, அம்மா நம்மளுக்கு ஜூஸ் இங்கே வச்சுட்டாங்களா?
தம்பி, அந்த ஜூஸ அம்மா எனக்கு குடிக்க வச்சாங்கப்பா. தம்பி, அது அம்மா எனக்கு வச்சாங்கப்பா, நீ குடிச்சதியே.
ஐயோ தம்பி என்னாச்சு? தம்பி என்னாச்சுடா? எழுந்துடுறா, எழுந்துரு, என்னாச்சு? ஐயோ அம்மா சீக்கிரம் வாங்க, தம்பி மைக்கடிச்சு கீழே விழுந்துட்டா.
ஐயோ என்னாச்சு என் பையனுக்கு? என்னாச்சு?
அம்மா என்னாச்சுன்னு தெரியலம்மா, இந்த ஜூஸ் குடிச்சோடனே தம்பி மயக்கம் போட்டு விழுந்துட்டான்.
ஐயோ ஏந்திரி அந்த பக்கம். ஐயோ மகனே என்னாச்சுப்பா உனக்கு? ஏந்திரிப்பா ஏந்திரி.
அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உடனே போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
ஐயோ அவனுக்கு வச்சிருந்த மயக்க மருந்து என் புள்ள குடிச்சு இந்த மாதிரி கிடக்குறானே, நான் இப்ப என்ன பண்ணுவேன் கடவுளே.
டாக்டர் வாங்க, டாக்டர் வாங்க.
டாக்டர் என் பையன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான், உடனே வந்து என்னன்னு பாருங்க டாக்டர்.
ஆ இதோ வரேன், நீங்க எழுந்து அப்படி போங்க. ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, பையன் ஏதோ சாப்பிட்டதுல ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. நான் மாத்திரை எழுதி தரேன், எல்லாம் சரியாயிடும். தம்பி அந்த பேக்கை கொடுங்க.
இந்தாங்க டாக்டர்.
இந்தாங்க, இந்த மாத்திரையில ஒண்ணு, இந்த மாத்திரையில ஒண்ணு, மூணு வேளை கொடுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
சரிங்க டாக்டர், என் தம்பியை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
ஒன்றும் பயப்பட தேவையில்லை, மாத்திரை எல்லாம் ஒழுங்கா கொடுங்க, நிறைய தண்ணி கொடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், சரியா?
சரிங்க டாக்டர்.
ஐயோ என் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சே.
அம்மா நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கம்மா, தம்பியை பத்திரமா நான் பாத்துக்கிறேன்.
என்ன மன்னிச்சிருப்பா, நான் உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தியும் உன் தம்பி மேல இவ்வளவு பாசமா இருக்கியே.
அம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க ஆயிரம் பண்ணாலும் அவன் தானம்மா என் தம்பி.
என்ன மன்னிச்சிருப்பா, உன் நல்ல மனசு புரிஞ்சுக்காம நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
பரவாயில்லம்மா, வாங்க நம்ம முதல்ல போய் நம்ம தம்பியை பார்ப்போம். தம்பி நீ ஒண்ணும் கவலைப்படாதப்பா, அண்ணா உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்.
அண்ணா.
தம்பி.
அண்ணன் தம்பி யாரும்.